Hi viewers, welcome to Abish kitchen. இன்றைக்கி ஹெல்த் டிப்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா marukkal. இந்த marukkal வந்து நான்கு நாட்களில் வலி இல்லாமல் உதிர்ந்து விடுவதற்கு உரிய அந்த எளிய வீட்டு வைத்திய முறைகளை பற்றி தான் பார்க்க போகின்றோம். மிக மிக எளிய பொருட்கள், எல்லோரது வீட்டிலேயுமே இருக்கக்கூடிய அந்த பொருட்களை வைத்து இந்த மருக்களை எளிதில் நான்கு நாட்களில் வந்து உதிர வைத்து விடலாம். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த marukkal அப்படின்றது கை, கழுத்து, முகம் இந்த மாதிரியான இடங்களில் வந்து தோன்றும். முதல்ல ஆரம்ப காலகட்டத்தில் சின்னதாக மச்சம் போன்று தோன்றும். நாட்கள் செல்ல செல்ல அது வந்து பெரிய சைஸாக அப்படியே மாறி நம்ம முக அழகையே கெடுக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிவிடும். சில பேர் வந்து இதுக்கு ஏதோ வைத்தியங்கள்லாம் வெளியில் போய் செய்வீங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம வீட்டிலேயே எளிமையாக இந்த மருக்களை வந்து எப்படி உதிர வைக்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் முதல்ல பார்க்குறது பூண்டு. இந்த வெள்ளை பூடு அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லோரது வீட்டிலையுமே சமையலறையில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இந்த பல்வேறு மருத்துவ பண்புகள் நிறைந்த இந்த பூண்டை நீங்கள் வந்து மருக்களை நீக்க நம்ம வந்து பயன்படுத்துவதன் மூலம் அந்த marukkal சில நாட்களிலேயே அது வந்து உதிர்ந்து விடும். அந்த பூண்டை வந்து நீங்கள் உரித்து அதை சின்னதாக அப்படியே பேஸ்ட் மாதிரி செஞ்சு நீங்கள் அந்த marukkal மீது அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த பூண்டை பாதியாக நறுக்கி அந்த மரு உள்ள இடத்துல வச்சு ஏதாவது ஒரு பிளாஸ்டர் மாதிரி நம்ம வந்து ஒட்டி வைப்பதன் மூலமும் அந்த மரு வந்து ஒரு மூன்று நாட்கள் இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மரு வந்து உதிர ஆரம்பித்து விடும். அதே போல் தான் இஞ்சி, இஞ்சியையும் இதே முறையில் நீங்கள் வந்து செய்யலாம். அல்லது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த நம்ம வீட்டில் இருக்கும், இது இரண்டுமே சேர்த்து அந்த பேஸ்ட்டை கூட நம்ம தொடர்ந்து தடவி வருவதன் மூலம் இரண்டு மூன்று நாட்களில் உங்களுக்கு பெரிய மாற்றம் வந்து தெரியும். அந்த marukkal அனைத்தும் உதிர்ந்துவிடும். அடுத்ததாக டீ ட்ரீ ஆயில். இது வந்து இப்போ எல்லா ஸ்டோர்லேயுமே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்பாக முகத்தை நன்றாக சோப்பு போட்டு கழுவிட்டு நீங்கள் இந்த மரு உள்ள இடத்துல இதை வந்து தடவி கொள்ளுங்கள். இதை வந்து கொஞ்சம் எரிச்சல் வலி வந்து இருக்கும். ஆனாலும் இதை தினமும் ஒரு மூன்று முறை இதை தொட்டு தடவி வந்தீங்கன்னா அந்த மருக்களானது எளிதில் வந்து உதிர்ந்துவிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆப்பிள் சிடர் வினிகர் அப்படின்னு சொல்கிறது. இதுவுமே இப்போ வந்து எல்லா இடத்துலையுமே வந்து நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஆப்பிள் வினிகரை நீங்கள் வந்து மருக்களுக்கு பயன்படுத்துவது வேரோடு marukkal வந்து அகற்ற வந்து உதவும். இதையும் தினமும் மூன்று அல்லது நான்கு முறை பஞ்சு, காட்டன் பஞ்சில் நனைத்து அந்த marukkal உள்ள இடத்தில் வைத்தால் போதும், உங்களுக்கு வந்து விரைவிலேயே அது வந்து உதிர்ந்துவிடும். இந்த ஆப்பிள் சிடர் தொ வினிகரை வந்து தொடர்ந்து நீங்கள் தடவி வருவதன் மூலம் அந்த marukkal கருமையாகி அதனை சுற்றியுள்ள தோல் வந்து வறண்டு அது வந்து வேரோடு விழுவதற்கு ஒரு நல்ல ஒரு பொருள் தான் இந்த ஆப்பிள் சிடர் வினிகர். அதையும் முயற்சி செய்து பாருங்கள். அடுத்ததாக ஒரு மூலிகை, இது வந்து அம்மான் பச்சரிசி இலை அப்படின்னு சொல்லுவோம்.
இந்த மருக்கள்லாம் பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணலாம். அந்த பெரிய மருக்களை நீக்குவதற்கு நம்ம வந்து பியூட்டி பார்லர் போகணும், அந்த ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படிலாம் தேவையில்லை. இந்த பச்சரிசி, அம்மான் பச்சரிசி மூலிகைகள் வந்து நிறைய வெளியில் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். சொல்லி வைத்து கூட நீங்கள் வந்து வாங்கி கொள்ளலாம். இந்த அந்த செடியை வந்து உடைச்சிங்கன்னா அதில் வந்து ஒரு பால் வந்து வரும். அந்த பாலை வந்து அந்த மருக்கள் உள்ள இடத்துல வந்து நம்ம வந்து தடவணும். இந்த பாலை தினமும் அந்த மருவின் மீதும் நீங்கள் முகப்பரு மீதுன்னு கூட தடவலாம். பருக்கள் இருந்தாலும் அதுவும் வந்து உங்களுக்கு வந்து சரியாகிவிடும். இது வந்து ஒரு எளிமையான ஒரு வைத்தியம்தான், கை வைத்தியம். இந்த செடி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். எவ்வளோ பெரிய மருவாக இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு வந்து உதிர்ந்து விடும். இதே போல் நீங்கள் லெமன் ஜூஸ், அந்த மாதிரி உருளைக்கிழங்கு சாறு, இது எல்லாவற்றையுமே தொடர்ந்து நீங்கள் ஒரு இரண்டு மூன்று நாட்கள் தொடர்ந்து தடவி வர எளிதில் அந்த மருக்கள் வந்து உதிர்ந்து வேரோடு விழுந்து விடும். வீட்டிலேயே நம்மளுக்கு வந்து கை வைத்தியம் இருக்கும் பொழுது வெளியில் நீங்கள் போய் இதற்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. இந்த மரு வந்து பெரிய பிரச்சனை ஒன்றும் கிடையாது. எளிமையான வீட்டு பொருட்களை வைத்தே நம்ம அந்த மருக்களை வந்து அகற்றி விடலாம். இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இது மாதிரி பல ஹெல்த் டிப்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம Abish kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.